வீர்குட்டி எப்படிப்பா இருக்குது பயிறு? எடுத்துக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மொச்சப்பயிரும் பீன்ஸும் சேர்ந்து கிரேவி பண்ண. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குப்பைத்தொட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம மொச்சப்பயிரையும் பீன்ஸையும் குக்கரில் வச்சு ஒரு விசில் எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்தாச்சு. கடாய் சூடாயிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சது சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். 4 பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன், 4 பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா நீள நீளமாக பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த பயறு சாப்பாடு, பயறு வந்து சின்ன பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்த்தியானது. என்னோட பையனுக்கு பார்த்தீங்கன்னா பயிர் தான் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் பயிர் வச்சு வீட்டில் சின்ன பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் 2 தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மல்லிப்பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், சில்லி பவுடர் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், பெப்பர் பொடி 1 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கலாம். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கணும், ஏன்னா கருகிரும்.
இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நம்ம பயிர் வேக வச்சப்ப கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ வேக வச்ச பயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கிடுவோம். இப்போ நம்ம பயிரில் மிக்ஸ் பண்ணுறதுக்காக தேங்காய், 6 வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, சின்ன சீரகம், சோம்பு எல்லாம் சேர்த்து இப்போ அரைச்சி வச்சுருக்கோம். இதை நம்ம வந்து பயிரில் போட்டுக்கலாம். நம்ம இப்படியே கூட சாப்பிட்லாம். வெறுவாயில் சாப்பிட்ணுன்னா இப்படியே கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். கிரேவியாக சாதத்துக்கு, தோசைக்கு அப்படி வச்சு சாப்பிட்ணுன்னா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச உளுதை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 to 10 minutes அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து கிரேவியாக மாறிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி விட்டுக்கலாம். மொச்சப்பயிரும் பட்டர் பீன்ஸும் போட்ட கிரேவி வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டில் எல்லாத்துக்குமே நல்ல ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குப்பைத்தொட்டி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வீர்குட்டி எப்படிப்பா இருக்குது பயிறு? ஆ, எடுத்துக்கோ. வீர்குட்டி பயர் எப்படி இருக்கு?